S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான வளமான ஒரு செம்பூத்து செவலை கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, என்ன கறவையில் இருக்குது, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். தயவு செஞ்சு வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடு. நேற்று இரவு அழகான ஒரு கிடாரி கன்று என்றுக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் வரையிலும் கறவை கேரண்டியோடு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாருங்க. மாட்டோட குவாலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது நல்ல தரத்தில் இருக்குங்க மாடு, நல்ல குவாலிட்டியான மாடாக இருக்குது. ஒரு இரண்டாம் ஈத்துக்கு கன்று என்ன மாடு அப்படின்றாரு. இந்த உடல் அமைப்பு நல்ல நீட்டு போக்கான மாடு, நல்ல உயரமான மாடு. மடி பாயிண்ட் பாருங்க, நல்ல அருமையாக ஒரே ஷேப்பில் எடுத்திருக்கு. நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. ரெட்டை வரி மடி அமைப்பு கொண்ட மாடு, நல்ல பால் நரம்போட்டமான மடி அமைப்பு கொண்ட மாடு. நாலுமே பூக்காம்புகள் தான். கறவைக்கோ, அதாவது கை கறவைக்கோ மிஷின் கறவைக்கோ எல்லாத்துக்கும் உகந்ததாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. சரி, இந்த மாடு எங்கே தான்பா இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. மாட்டோட காம்பு கோலத்தெல்லாம் நீங்கள் வீடியோவில் பார்க்கலாங்க. அதே மாதிரி குணத்தையும் பார்த்துக்கலாம். மாடு எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்குது அப்படின்றதையும், மாட்டோட குவாலிட்டியும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. செம்பூத்து செவலை நிறம் கொண்ட மாடு, கிடாரி கன்று இருக்குது அப்படின்றது ஒரு பாசிட்டிவாக பார்த்துக்கலாம். கிடாரி கன்றோடு இருக்குது, பதினைந்து லிட்டர் கறவை திறனில் இருக்குது, இரண்டாம் ஈத்துக்கு கன்றுன்னு இருக்குது. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா அரை அரை கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டுக்காரரு. ஸோ நல்ல குவாலிட்டி மாடாகவும் இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த மாட்டை தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் நேரில் வந்து பார்த்து, எங்கே இருந்தாலும் நீங்கள் நேரில் வந்து பார்த்து மாட்டை செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காருங்க மாட்டின் உரிமையாளர். மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். நண்பர் அருள் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கோம். சரி, இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தொம்போதாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது, சுழி தவறு ஏதும் கிடையாது. கன்றும் சுழி சுத்தம் தான். மாடு பொறுமையான சாதுவான குணம் கொண்ட மாடு. கறவைக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பொறுமையாக இருக்கும். கிளைமேட்டும் நல்லா தாங்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஸோ உங்களுக்கு ஃபர்தராக டீட்டெயில் தேவைப்பட்டாலும் தாராளமாக வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மாடு அவைலபிள்னா அதுக்கப்புறம் நேரில் போய் பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவை ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.